ஐந்தாவது, இஸ்லாமை முறிக்கக்கூடிய காரியங்கள்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த சட்டங்கள் எதையேனும் வெறுப்பது, உள்ளத்துல வெறுக்கிறது. அது வாய் வழியா சொல்லாவிட்டாலும் சரி, இது சரியில்லை, இது ஏன் அப்படின்னு மனசுக்குள்ள வெறுப்பு. அதன்படி ஒருவர் செயல்பட்டால் கூட அதை வெறுப்பவராக இருந்தால் அவர் காஃபிர் தான். செயல்படுறாரு, சரியா? உதாரணத்துக்கு ஒருத்தர் தாடி வைக்கிறார், அவர் முகத்துல தாடி இருக்குது. ஆனா அவரு ரசூலுல்லாஹ் ஏன் இதை கடமையாக்குனாங்க, எனக்கெல்லாம் பிடிக்கவே இல்லை, ஆனா தாடி வச்சிருக்கிறேன், ஆனா எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, எனக்கு இதெல்லாம் சரியா தோணலை அப்படின்னு அந்த சட்டத்தை ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளையை வெறுக்கிறது. இந்த வெறுப்பு உள்ளத்துல இருக்குனாவே அவர் செய்திருந்தா கூட அவர் குஃப்ருல இருக்காருன்னு அர்த்தம். இன்னொருத்தர் இருப்பாரு, அவரு தாடியை வச்சிருக்க மாட்டார், மலிச்சுக்கிட்டு தான் இருப்பாரு. ஆனா அவர் சொல்லுவாரு, ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறாங்க, ஆமா தாடி வைக்கணும் தான், நான் வைக்காம இருக்கிறேன், ஒரு பாவம் தான் இது அப்படின்னு நம்புறார். இவர் முஸ்லீம் தான். இவர் இவர் பாவம் தான் செய்யறார். என்ன பாவம்னா, அவர் வந்து வெறுக்கலாத விரும்புறாரு, ஆனா அல்லாஹ்வுக்கு மாறு செய்றார், நபிக்கு மாறு செய்றார். இவர் முஸ்லீம், இவர் பாவி மட்டும்தான். அல்லாஹ் நாடினா அவரை மன்னித்துருவான். ஆனா இந்த முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமா தன்னை காட்டிக்கொள்றவரு தாடியே வச்சிருக்காரு நல்லா, ஆனா அதை வெறுக்கிறார். இது ரசூல்லா இதெல்லாம் சொல்லிடக்கூடாது, இதெல்லாம் நான் அந்த எனக்கெல்லாம் பிடிக்கல, நான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். அப்போ அந்த சுன்னாவின் மீது அவருக்கு அவ்வளோ வெறுப்பு இருக்குது. இவர் வச்சே இருந்தாலும் அவர் ஒரு காஃபிர் ஆயிடுவார், அவர் தௌபா செய்யணும், இவர் குஃப்ர்ல இருக்கார். இது உதாரணத்துக்கு தாடி வச்சு சொன்னது. இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் மார்க்க விஷயத்துல அல்லாஹும் அல்லாஹ்வுடைய நபியும் சொல்லியிருக்கிற ஒரு சட்டத்தை வெறுத்தா அது இஸ்லாமை விட்டு வெளியேற்றக்கூடிய ஒரு மதமாற்றத்தின் பக்கம் கொண்டு போகக்கூடிய ஒரு காரியமாக ஆகும்.